வணக்கம் நண்பர்களே, thiraikoothu சேனலின் கிசுகிசு கார்னர் வீடியோ போட்டு கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு, ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கு முதல்ல வந்து வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன், ஏன்னா சில வேலைகளால் டிலே ஆயிடுச்சு. வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பற்றி கிசுகிசு பார்க்க போகிறோன்னு சொன்னால் சீமான். இன்னைக்கு ரொம்ப தீப்பிடிச்சு எரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சீமான் விசஸ் விஜயலட்சுமி இவங்களுக்கு எப்படி பழக்கமானாங்க? மாதவன் படத்தில் விஜயலட்சுமி வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு மாதவனுடைய நடிப்பில் வந்த படம். சீமான் தான் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து தம்பி படத்துக்கு அடுத்து வந்திருக்க மாதிரி இருக்கு. இந்த படத்தில் தான் வந்து விஜயலட்சுமியை வந்து கரெக்ட் பண்ணிக்கிறாரு நம்ம ஆளு. கேரக்டர் ஆர்டிஸ்டாக போட்டிருக்காங்க. போட்டவுடனே இவரும் சேர்ந்து போட்டிருக்காரு. போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அவங்க வந்து விஜயலட்சுமி சைடு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம விஜயலட்சுமிக்கும் பழக்கமாச்சு. பழக்கமான உடனே அப்போ வந்து பார்த்தீங்கன்னா லவ் ப்ரொப்போஸ் பண்ணிக்கிறாரு. கொஞ்ச நாள் வந்து கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஜல்சா பண்ணியிருக்காரு. ஏகப்பட்ட வேலையை பார்த்துட்ருக்காரு. ஏகப்பட்ட வேலையை பார்த்துருக்காருன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு குறிப்பிட்ட நபர் புரோக்கர் வேலை செஞ்சுருக்காரு. அவங்களையும் அடிக்கடி அவங்க வந்து மென்ஷன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி அவங்கள கேளு இவங்கள கேளுன்னு சொல்லிட்டு. இவரே வந்து மார்த்தட்டி சொல்லிக்கிறாரு, நான் வந்து ஒரு வருஷத்தில் வந்து ஏழு தரம் கருக்கலைப்பு பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு
ஒரு ஆண்டுக்குள்ள ஏழு முறை கருக்கழிச்ச சாதனையாளர் நானா தான் இருப்பேன்.
என்னமோ கின்னஸ் ரெக்கார்ட் பண்ண மாதிரி அவ்வளோ ஒரு தைரியமாக சொல்கிறாங்க. இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி நம்ம வளசரவாக்க ஸ்டேஷனாண்ட ஆஜராக வந்தார். ஆஜராக வரும்போது கூட சந்தனகடத்தல் வீரப்பன் இருக்கார் இல்லையா, அவருடைய மகளையும் வந்து கூட கூப்பிட்டு வந்தார். அவங்க அட்வொகேட்டுன்னு சொல்லிட்டு. அது இது பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு க்ரௌடு. அன்னைக்கு நைட்டு வந்து ஒரு ஆறு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு இருந்தார். ஆறு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு ஆறு மணிக்கு ஸ்டேஷனில் வந்து ஆஜராகிறேன்னு சொன்னார். ஆனால் அவர் வந்தது வந்து ஒரு ஒம்பது பத்து மணி போல் தான் வந்தார். ஒம்பது மணிக்கு வந்தார். வந்தப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஒவ்வொரு டைமும் வரும்போது இவர் தனிப்பட்ட முறையாக தனியாக கூட்டின்னு போயிட்டு அந்த விஜயலட்சுமியை நடிகையை என்னமோ பண்ணியிருக்காரு. நம்ம மதுரையில் போயிட்டு தாலி கட்டினேன் கல்யாணம் பண்ணின்னு சொல்லிட்டு நிறைய தரம் வந்து என்ஜாய் பண்ணியிருக்காரு, நிறைய தரம் இது பண்ணியிருக்காரு. அப்புறம் இவரே சொல்கிறாரு,
ஏன்னா மதுரையில் தான் வந்து இந்த எனக்கு எனக்கும் சீமானுக்கும் ரகசியமாக திருமணம் நடந்தது. நிறைய தடவை உடலுறவு கொண்டு நிறைய தடவை என்னை வந்து பாலியல் ரீதியாக இந்த மதுரையில் இவர் துன்பப்படுத்திட்டு இருக்காருமா, எப்படியாவது எனக்கும் அவருக்கும் திருமணம் நடத்தி வச்சிருத்தாயி அப்படின்னு நான் ரொம்ப வேண்டியிருக்கிறேன், பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். மாலையை எடுத்துகிட்டு போய் நான் வந்து சீமான்ட்டு கொடுத்த போது மாலையை மாற்றினாரு. ஆனால் அம்மா கொடுத்த தாலி இருக்கு இல்லையா, என் கழு என் கழுத்தில் தாலி கட்ட வேண்டியதாக இருந்துச்சு இல்லையா, அந்த தாலியை தூக்கி அப்படியே விசிறடிச்சார். அந்த ரகசிய திருமணம் அப்படின்னு நான் என்ன சொல்லிட்டு இருக்கிறேனோ, அந்த மாலை மாத்தினது, தாலி அம்மா கொடுத்த தாலியை தூக்கி விசிறடிச்சுட்டு நான் கட்ட மாட்டேன்னு அவர் பண்ண அட்ட அட்டகாசம். என் கற்பு நான் இழந்ததே மதுரையில தான். சீமானா இனிமேல் எங்க அம்மா மதுரை மீனாட்சி பார்த்துக்கிட்டோம். என்னென்னமோ கொச்சப்படுத்துறாரு, என்னென்னமோ அசிங்கப்படுத்துறாரு. ஸோ நான் தான் எனக்கு நினைச்சேன்னா, அம்மா மேல சத்தியம் பண்ணி இனிமேல் அம்மாட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு அம்மா எனக்கு என்ன நியாயம் வாங்கி கொடுக்கணுமோ வாங்கி கொடுக்கட்டும். நான் எந்த பொய்யும் சொல்லிட்டுலன்னு அம்மாவுக்கு தெரியும். ஏன்னா அம்மா அம்மாவோட அம்மாவோட அம்மா கொடுத்த மாலை தான் என் கழுத்துல போட்டாரு.
நான் அம்மா கொடுத்த மாலையை தான் அவர் கழுத்தில் போட்டேன், மாலை மாற்றிக்கிட்டோம். அதனால இதுக்கெல்லாம் மீனாட்சி தான் சாட்சி.
மாதம் ஆனால் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து என்னை பர்மனெண்ட்டாக வச்சுக்கோன்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு விஜயலட்சுமி சொன்னதாக அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அவங்க வந்து பயங்கரமாக கத்தி அசிங்க அசிங்கமாக பேசி ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க. இவங்க வந்து விஜயலட்சுமி வந்து சீமான கெட்ட வார்த்தையை அதிகமாக திட்டுறதும், நம்ம சீமான் வந்து விஜயலட்சுமியை வந்து அவள் வந்து ஒரு விபச்சாரி, பாலியல் தொழில் பண்ணுறவன்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறதும் இன்றைக்கி வந்து ட்ரெண்டிங்கில் பயங்கரமாக தீப்பிடிச்சி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஏண்டா சீமான் அல்கா நாய எடுக்கடா திரும்பியும் மேடையில் உட்காந்து என்னை பற்றி தப்பு தப்பா என்னையும் திமுகவையும் கோத்து விட்டு பேசிட்டு இருக்கிற. தூ அல்கா நாய, செருப்பு பிஞ்சுடும் சீமான் உனக்கு. இதான் கடைசி உனக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆ? நான் ஏதோ செவனேன்னு பெங்களூர்ல சொல்றேன்ல, உங்க ஆட்கள் வச்சு பேசாத, மாமாவை பத்தி பேசாதன்னு சொல்றலடா நாய. அப்போ நீயும் வாயை மூடு, வாயை மூடு. ஆ? நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் நீ பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்த கல்யாணம் ஆகாம. நான் தான் வந்து உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்தேன். மறந்துட்டு இன்னைக்கு வந்து நீ மேடையில இந்த பொம்பளையை கூட்டிட்டு வந்து சொர்வ பிஞ்சிடும்டா தொடப்பக்கட்ட நாயே. நான் கண்டிப்பா சொல்றேன், பெங்களூர்ல இருந்து என்ன நடக்கணுமோ உனக்கு நடந்துரும் சீமான். ரொம்ப அமைதியா உனக்கு அந்த உனக்கு வேற ஏதாவது அரசியல் தெரிஞ்சிச்சுன்னா பிச்சைக்கார சோடையமான அதை போய் பண்ணுப்போ. நீ தானடா வந்த, நான் கொடுக்குறேன் உன் புருஷன் சொல்லிட்டு நீ தானடா வந்த. பெண் சாபத்தை கட்டாத, அதுவும் என்னைய நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன். இப்ப என்னோட வயிற்றுச்சலை கட்டினா நல்லாவே இருக்க மாட்டேன். அதனால இதான் கடைசி. இன்னொரு வாட்டி நீ வந்து இந்த பொம்பளை கிம்பளைன்னு சர்வ பிஞ்சிடும்டா பிச்சைக்காரன் நாய.
என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னார். திடீர்னு ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா என் அக்கா குழந்தைய காணுன்னு சொல்லிட்டு அவர் ஆஃபீஸுக்கு போனேன், என்னை வந்து என் அக்காவையும் வந்து நாஸ்தி பண்ணிட்டார், என்னையும் வந்து நாஸ்தி பண்ணிட்டாரு சொல்லிட்டு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. அது எப்படி ஒரு குடும்பத்திலேயே வந்து அக்காவையும் பார்த்துட்டு தங்கச்சியும் பார்த்துட்டு எப்படி அவங்க பரிமாறிக்கிறாங்க சீமானான்றதுதான் ஒன்றுமே புரியல.
அவங்க என்ன கேட்டாங்க தெரியுமா? பாலியல் குற்றச்சாட்டு அப்படின்னு கேட்டாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல நாங்க உங்க ஆபீஸுக்கு எங்க அக்காவோட குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கதறிட்டு வந்து நின்னோமே, அப்ப என்ன மிஸ்டர் சீமா நீங்க பண்ணீங்க? என்னை காப்பாத்தீங்களா? அதே ஆபீஸ்ல வச்சு என்னைய கதற கதற என் வாழ்க்கையை சீரழிச்சிங்களே, மறந்துட்டீங்களா? இந்த எல்லா கேடுகெட்ட வேலையும் பண்ணிட்டு
இந்த வாழ்த்துக்கள் படத்தின் மூலமாக தான் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து தொடர்பே ஏற்பட்டிருக்கு. இவங்க ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாருக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் சூர்யாவுக்கு ஃபேராக பண்ணியிருப்பாங்க. இவங்களும் ஒரு ஹீரோயின் ரேஞ்சில் தான் வந்தாங்க. ஆனால் அவங்களால வந்து அந்த இடத்த வந்து தக்க வைக்க முடியல. அதுக்கப்புறம் அந்த கேரக்டர் ஆர்டிஸ்டாக வந்தாங்க. இவர் வந்து கல்யாணமே பண்ணிக்கிறேன்னு சொல்லிவிட்டு அடிக்கடிக்கு அப்பப்போ அப்பப்போ வந்து செம வேலை காமிச்சிக்கிறாரு. காமிச்ச உடனே அவங்க வந்து ஏழு தரம் கருக்கலைப்புனா இவர் வந்து ஸ்டேஷன் முன்னாடி வந்து அவ்வளோ ஒரு நக்கலாக சீமான் வந்து ஒரு வருஷத்தில் ஏழு தரம் க கருக்கலைப்பு செஞ்சது நானாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு அவ்வளோ நக்கலாக வந்து சொல்கிறாரு. அவங்க வந்து அழுது வந்து வீடியோ போடுறாங்க. இவங்களுக்கு என்னதான் பிரச்சனை, ஏன் அந்த பிரச்சனையை வந்து முடிவு கொண்டு வர மாட்டுறாங்க? இதில் பார்த்தீங்கன்னா விஜயை உள்ளே வலிக்கிறாங்க. சீமான் வந்து அந்த விஜயலட்சுமியே சொல்லியிருக்காங்க, விஜய் அண்ணனை வந்து பற்றி நீ பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு விஜயை ஒரு பக்கம் வலிக்கிறாங்க, ஒரு பக்கம் திமுக வலிக்கிறாங்க. திமுக தான் வந்து இந்த மாதிரி பண்ணுது, ஏன்னா வந்து எலெக்ஷன் வர்ற டைமில் வந்து என் பேரை வந்து கெடுத்து ஜனங்கிட்ட வந்து என்னுடைய செல்வாக்கை வந்து சரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சீமானும் சொல்கிறாரு. அவங்க தொண்டர்களும் அதை தான் சொல்கிறாங்க. ஒவ்வொரு டைமும் வந்து இந்த மாதிரி தான் எலெக்ஷன் டைமில் தான் பண்ணுறாங்க. இது இப்போ மட்டும் இல்லைங்க, இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அதே மாதிரி தான் மதியத்தில் ஒரு மூணு மணி போல் வந்து சீமான் வந்து இங்கே வளசரவாக்கம் ஸ்டேஷனில் வந்து ஆஜரானார். அன்னைக்கும் அந்த மாதிரி தான். இது சீமானால் இந்த வளசரவாக்கம் ஏரியாவில் இருக்கிறவங்க வந்து எவ்வளோ பாதிக்கப்படுறாங்கன்னா ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஷன் ரோடு அது மெயின் ரோடு, அந்த மேட்டுக்குப்பன்ற ரோட்டுக்கு வந்து போகக்கூடிய வழி. அந்த வழியில் வந்து அவ்வளோ பயங்கரமான டிராஃபிக்கு. இன்னும் ரோட்டில் போயிட்டு மறியல் பண்ணாங்க. ஒரு செகண்டில் வந்து போரூர் பாய்கடை வரையும் டிராஃபிக் ஆயிடுச்சு. ஒரு அம்மா வந்து பால் பாக்கெட் வாங்கிட்டு போகிறாங்க. ஒரு ஆளுக்காக இத்தனை பேர் என் வீடு பக்கத்தில் இருக்குது, என்ன போயிட்டு ஒரு கிலோமீட்டர் அந்த பக்கமாக சுற்றிட்டு வர சொல்கிறேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துனாங்க. அவர் வந்து போலீஸ்காரர் வந்து ஒரு மாதிரி பேசினார். அதுக்கப்புறம் வந்து சரி நீங்கள் போங்கம்மான்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டார். இவ்வளோ பிரச்சனைனா அவங்க பெங்களூருக்கே போயிட்டாங்க. பேங் விஜயலட்சுமி வந்து பயந்து வந்து சீமானுக்கு பயந்து பெங்களூரே போயாச்சு. ஆனால் அங்கேருந்து அப்பப்போ வீடியோ மட்டும் எடுத்து எடுத்து போடுறாங்க. சீமானை வந்து வளர விடாத தடுக்கிறேன்ற மாதிரி வந்து அசிங்க அசிங்கமாக பேசி போடுறாங்க. இவரும் வந்து பதிலடி கொடுத்துக்கிட்டே வர்றாரு. இதை வந்து விஜயலட்சுமி மூலயமா வந்து பப்ளிசிட்டி தேடுறாரா, இன்னும் கொஞ்சம் ரீச் ஆகணும். இப்போ சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா சீமான் தான் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கார். எந்த கட்சி தலைவரும் வந்து ட்ரெண்டிங்கில் இல்லை, சீமான் மட்டும்தான் ட்ரெண்டிங்கில் இருக்கார். இப்போ பசங்க குழந்தைங்கிட்ட எடுத்துன்னு போயிட்டு காமிச்சா கூட இவர் யாருன்னா யூடியூப்பில் பேசுவாரே அவர் தான் சொல்லிட்டு இவர் கட்சி தலைவரா இல்லை யூடியூபரான்றதே ஒன்றும் புரியல புரியல. இவர் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் எங்கே இருந்தாருன்னா ஆலப்பாக்கத்தில் தான் இருந்தார். ஆலப்பாக்கத்தில் இருக்கும்போது தான் வந்து வீட்டில் தான் வந்து விஜயலட்சுமியை வந்து நிறைய தரம் வந்து நாஸ்தி பண்ணியிருக்காரு. நாஸ்தி பண்ணதுனால வந்து பேசாமல் வந்து அவங்களையே கூட கட்டிக்கின்னு இருக்கலாமோன்ற மாதிரி இப்போ மன உளைச்சலில் இருக்கார். கேட்டால் எனக்கு கல்யாணம் ஆகி பதினாலு வருஷம் ஆகுது, இன்னமும் போட்டு என்னை போட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க, இந்த மாதிரி வந்து என்னை அவமானப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க. இவர் ஒருத்த அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் தான் கேட்குறேன், என்னடானா இவருடைய ஒருத்தர் பிரச்சனைக்காக கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் வந்திருப்பாங்க. இவர் ஆஜர்படுத்த சொல்கிறாங்க. என்னத்துக்கு இந்த கெத்தை காமிச்சு வந்து பொதுமக்களை வந்து இடையூறு செஞ்சு ரொம்ப அவங்கள இம்சை கொடுத்து இவ்வளோ போலீஸுங்களை வர வச்சு நீ பர்சனலாக கூட்டின்னு போயிட்டு மதுரையில் கூட்டின்னு போய் மேட்ரு பண்ணியிருக்க, வீட்டில் விஜயலட்சுமி இங்கே இருக்கிறப்ப ஆலப்பாக்கத்திலே போயிட்டு அடிக்கடி போய் மேட்ரு பண்ணிட்டு நீ தனிப்பட்ட ஒரு ஆள், நீ போய் பண்ண தப்புக்கு உன் கட்சியில் இருக்கிற அத்தனை பேரையும் வலிச்சிக்கிட்டு வரியா, இது நியாயமா அது? சரி, அது பார்த்தீங்கன்னா அவர் பதிலடி கொடுக்குறான்றது இதை வச்சு ஒரு பப்ளிசிட்டி தேடுறாருன்றது நல்லாவே தெரியுது. அது இல்லாமல் அந்த நாம் தமிழர் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் சொல்கிறாராம், நம்ம கட்சியில் எதுவுமே எந்த பீஸுமே சரியாகவே இல்லைடா, சரியான மூஞ்சே எதுவுமே இல்லைடா. நித்யானந்த பா நித்யானந்தாவை பார்த்தா ஃபுல்லாக வந்து ஒரு ஃபாரின் கேலாக வந்து வச்சுருக்கான்டா.
கேடுகெட்ட வேலையும் பண்ணிட்டு நித்யானந்தாவோட ஆசிரமத்துல வெள்ளக்கார ஃபிகரா இருக்குன்னு சொன்னீங்களே, அதை மக்கள் மறந்துடுவாங்களா? இதெல்லாத்தையும் விட விஜயலட்சுமி என் மேல பாலியல் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு பெண் ஃபாலோவர்ஸே ஜாஸ்தி ஆயிட்டாங்க அப்படின்னு தூ, ஒரு கேடுகெட்ட ஒரு பதில சொன்னீங்களே, அதை மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினைச்சிட்டீங்களா? மீடியா உங்ககிட்ட வந்து பதில் கேட்டாங்க பாருங்க, நீங்க என்னமோ ரொம்ப உத்தம மாதிரி அவங்களதான் சொல்லணும். ம், நீங்க பெண்களை காப்பாத்த போறீங்களா? உங்ககிட்ட இருந்து தான் மிஸ்டர் சீமான் தமிழ்நாட்டுல இருக்கிற பெண்கள் எல்லாம் காப்பாத்தணும்.
இவர் ஜனங்களுக்கு இப்போ நல்லது பண்ணுறதுக்கு வந்திருக்காரா, இல்லை ஒரு வேளை வந்து இந்த பொண்ணுங்களை வந்து மேட்ரு பண்ணுறதுக்கு வந்துக்கிறாரானே ஒன்றுமே புரியல. அவரே சொல்கிறார், நித்யானந்தா ஆசிரமத்தில் செம்மையான ஃபிகர்லாம் இருக்குதான், ஃபாரின் கேலாக இருக்குதான், நம்ம கட்சியில் வந்து ஒன்றும் அந்தளவு ஒன்றும் பெருசாக இல்லையேன்னு இருக்கார். ஏற்கனவே விஜயலட்சுமி வந்து நார் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த நடிகை வந்து அவ்வளோ நார் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பெங்களூர் போனாலும் வீடியோ போட்டு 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 இவங்களை இவரை வந்து சோசியல் மீடியா முன்னாடி செத செதன்னு செதைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ரணகலத்துலேயும் அந்த குதூகலத்தில் சரி இங்கேயே வளசரவாக்க ஸ்டேஷனாடியே சொல்கிறாராம், இப்படி காரில் ஏறி போகும்போது நம்ம இதில் வந்து விஜயலட்சுமியை தவிர்த்து வேறு யாருமே சரியாக இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நித்யானந்தா ஆசிரமத்தில் வந்து நிறைய ஃபாரின் கேர்ளாக இருக்குதான்னு சொல்லிட்டு அவங்க கட்சி தொண்டர்கள் முன்னாடி பேசுகிறாராம். கூட அவங்க ஒய்ஃபும் இருக்காங்களாம், அவங்க ஒய்ஃபும் சிரிக்கிறாங்களாம், வீரப்பனுடைய பொண்ணும் இருக்காங்களாம், அவங்களும் சிரிக்கிறாங்களாம். இந்த மாதிரி ஒரு கட்சி தலைவராக. இதுக்கு அடுத்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பெரிய மேட்ரு என்னடான்னா, சீமானுக்கும் நம்ம கஸ்தூரிக்கும் வந்து ஒரு ப்ராப்ளமாக கான்ட்ரவர்சியாக அப்படி இப்படி இருந்தது. இப்போ விஜயலட்சுமியை விட்டுட்டு இப்போ kasthuri கிட்ட இருக்கார் போல தலைவர், கஸ்தூரியை வச்சு செஞ்சுக்கின்னு இருக்கார் போல. இது விஜயலட்சுமியாவது கர்நாடகாக்காரங்க, அவங்க எங்கேயோ போயிட்டாங்க, பயந்து போயிட்டாங்க, அங்கேருந்து வீடியோ போடுறாங்க பயந்து பயந்து என்னமோ பண்ணு ஏதாவது பண்ணுற போகிறாங்களோ அந்த கட்சியில் இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் kasthuri அப்படிலாம் கிடையாது, வாயின்னா வாயி, நார வாயி. ஆனால் அந்த kasthuri கிட்ட போயிட்டு பயங்கரமான ஒரு கிறக்கத்தில் இருக்கார் போல இருக்குது. இவர் இவர் பார்க்குற நடிகை ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டம் ஆடி அடங்கி அதுக்கப்புறமா ஓரங்கட்டப்பட்ட நடிகையே தான். வாய் சின்னதாக இருக்கக்கூடிய ஆட்களை வந்து இவர் செலக்ட் பண்ணுறதே கிடையாது. விஜயலட்சுமியை வந்து ஃபஸ்ட்டு எப்படி பண்ணாரோ தெரியல, ஆனால் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க மிரட்ட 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 அவங்க வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க பயங்கரமாக. அவங்கள விஜயலட்சுமி வந்து இந்த அளவுக்கு பேசுவாங்க. நான் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் தான் பார்த்துருக்கேன், அவங்க பயங்கரமாக விஜயை திட்டுறதும் ஒரு மாதிரி பண்ணுறதும். ஆனால் ரியலில் வந்து அதை விட நூறு மடங்கு அதிகமாகறாங்க. ஆனால் கஸ்தூரியை பற்றி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்களுடைய வாய் அந்த மாதிரியான வாய். அந்த வாயில் போயிட்டு இவர் போய் வாயை வச்சு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு பயங்கர ஜல்சா பண்ணிக்கிட்டு இருக்காராம். அடிக்கடி வந்து நாம் தமிழர் கட்சி ஆஃபீஸுக்கு போயிட்டு கனெக்ட் ஆகிட்டு இருக்காங்களாம். அதில் அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சில பேர் சொல்ல விரும்பல, அவங்களுடைய தொண்டர்களும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பீஸை பிடிச்சி வச்சுக்கிட்டு, அதான் இப்போ முந்தானத்தை வந்து பார்த்தீங்கன்னா முக்தார் பேசியிருக்காரு. அதாவது வந்து நாம் தமிழர் கட்சிகளில் குட்டிகளுடன் கும்மாளம் அடிக்கும் நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள்னு சொல்லிட்டு, அதாவது ஆஃபீஸில் வந்து ஃபுல்லாக வந்து பொண்ணுங்களை எடுத்துகிட்டு வந்து கட்சி ஆஃபீஸா இல்லை வேறு மாதிரி இவர் சொல்கிறாரு பாலியல் தொழில் பண்ணுறா விஜயலட்சுமின்னு சொல்லிட்டு, இவங்க ஆட்களே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு ரொம்ப ஒரு பொண்ணுங்களை வச்சு இம்ச ஒரு மாதிரியான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். அது இவர் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் போஸ்டிங் ஏற்ற மாதிரி விஜயலட்சுமி முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்து வந்து kasthuri நம்மால் வந்து வச்சு செய்யக்கூடிய ஆள் தான். ஏன்னா அவரே சொல்லுவார், மாட்டுக்கறியை சாப்பிடு, போய் பக்கத்தில் ஜிம் வந்தால் போய் ஒர்க் அவுட் பண்ணு. நம்மால் வந்து மாட்டுக்கறி சாப்பிடுவார், பக்கத்தில் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ண மாட்டார். விஜயலட்சுமி கிட்ட ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம kasthuri கிட்ட பண்ணிக்கிட்டு இருக்காராம். பயங்கரமாக பெரிய பெரிய எஃபெக்ட்லாம் போட்டுருக்காராம். எஃபெக்ட்னா கொஞ்சம் நெஞ்சமான எஃபெக்டில் செம்ம எஃபெக்ட் போட்டிருக்காராம். அதை முக்தார் வந்து அசால்ட்டாக சொல்கிறார். இப்போ வந்து இப்போ யார் கூட தொடர்பில் இருக்கார் தெரியுங்களா? நம்ம kasthuri கூட தான் இருக்காங்க. kasthuri வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஈடு இணையான ஆட்கள் நிறையா பேரை பார்த்துருக்காங்க kasthuri. ஆனால் இவரெலாம் வந்து சீமான் வந்து இவர் தான் இறங்கணுமே தவிர kasthuri கிட்ட இருந்து அவங்க வந்து பேக் அடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் இந்த கட்சியினுடைய இந்த பிரச்சனைகள், இந்த பெண்கள் சார்ந்த பிரச்சனைகள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே தான் இருக்குது இந்த நாம் தமிழர் கட்சியில இருந்து. இதெல்லாம் எங்கடா போய் முடியும்னா, ஒரு பக்கம் வந்து விஜயை திட்டுறாரு, ஒரு பக்கம் திமுகவை திட்டுறாரு. இப்போ இது எந்த ஒரு எந்த இடத்துல கொண்டு போய் விடும் நாம் தமிழர் கட்சி வந்து? ஆனால் ஒன்று ஒரு கன்ஃபார்மாக சொல்கிறாங்க, நான் நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் வந்து கன்ஃபார்மாக சொல்கிறாங்க, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக ஆட்சியை பிடிச்சிருவோம், என்ன சரிவாக இருந்தாலும் சரி, என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி. அதை வந்து அந்த கிளிப்பில் போடுறேன், நீங்களே பாருங்கள். பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய நிறை குறைகளை சொல்லுங்கள். என்னுடைய மைனஸ் என்னவோ அதை சொல்லுங்கள், ப்ளஸ் என்னவோ சொல்லுங்கள். மைனஸ் இருக்கும் இருந்ததுன்னா நான் சரி பண்ணிக்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.